ஹம். புருஷன்கிட்ட சண்டை ஓட்டு வந்து இங்க உட்காந்துக்கிட்டு எப்படித்தான் அப்படி நிம்மதியா தூங்க முடியுதோ?
அண்ணி எந்திரிங்க, நான் விளக்குறேன்.
ஊர் உலகத்துல எந்த ஆம்பளையும் குடிக்காமையா இருக்கிறான்? என்னமா இவ புருஷன் தான் குடிக்கிற மாதிரி அடிக்கிற மாதிரி கோச்சுட்டு வந்து இங்க உட்கார்ந்துருக்கா.
ஏய், ஏன் நீ வந்தவளை போட்டு கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்க அப்படியே?
ஆமா, நான் பேசுறதா உங்களுக்கு தெரியும். உங்க தங்கச்சி என்னைக்கு இந்த வீட்டை விட்டு போறாளோ அன்னைக்கு தான் எனக்கு நிம்மதி.
அண்ணி கிளம்புறேன் அண்ணி. அண்ணே நான் கிளம்புறேன் அண்ணி.
என்னப்பா இருந்து போக வேண்டியதானம்மா?
இல்ல கிளம்புறேன் அண்ணி.
ஏய், வந்தவளை இப்படி திட்டி விட்டுட்டில, இப்ப உனக்கு சந்தோஷமா?
ஏங்க நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கங்க. நான் ஏற்கனவே தம்பிட்ட போன் பண்ணி பேசிட்டேன். அவன் இனிமே நான் குடிக்க மாட்டேன், சண்டை போட மாட்டேன்னு சொல்லிட்டான். குடும்பம்னா பிரச்சனை இருக்கத்தாங்க செய்யும். எந்த பிரச்சனையா இருந்தாலும் இந்த பிள்ளை அங்க இருந்து தானங்க சமாளிக்கணும். அதுக்காக கோவிச்சுக்கிட்டு இங்க வந்தா பிரச்சனை தீருமாங்க? பிள்ளைகளும் அங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குதுங்க. நான் அதுக்காக தாங்க இவன் ரோசப்பட்டு போகணுன்றதுக்காக கோவப்பட்டு பேசுற மாதிரி பேசுனேங்க.